தாய் தமிழ் உறவுகளுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தொடர்ச்சியாக தளபதி ரசிகர்களாகி நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, புதுசாக நம்முடைய சேனலுக்கு வந்திருக்கார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்முடைய சேனலில் வந்து நம்ம என்னத்தை பற்றி பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களுக்கு நம்முடைய சேனல் வழியாக நம்ம வந்து ரீப்ளே கொடுத்துட்டு வரோம். அதே டைமில் தமிழக வெற்றி கழகத்தின் அன்றாட நடவடிக்கைகள் தொடர்பான அப்டேட்டையும் வந்து நம்முடைய சேனலில் வந்து நான் வழங்கிட்டு வரேன். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும்னு சொன்னால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்திருக்கின்ற ஒரு விமர்சனத்துக்கு நம்ம பதிலளிக்க இருக்கோம். அதே டைமில் இன்றைய தினம் சில நடவடிக்கைகள் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு பிரயோசனமான நிறைய விடயங்களை தமிழக வெற்றி கழகம் முழுவீச்சில் இறங்கி 234 தொகுதிகளிலும் மக்கள் பணியில் தீராது உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த வேளையில் நம்ம வந்து பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நடந்த விடயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தளபதி விஜய் விலையில்லா விருந்தகம் நாமக்கல் மாவட்டத்தில் வந்து மூன்றாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு காலை உணவு 500 பேருக்கு மேல் வழங்கப்பட்டிருக்கின்றது மற்றும் 250 நபர்களுக்கு மேல் வேட்டி சேலை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணா அவர்களின் பொற்கரங்களால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பெறுமதி 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டதாக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை அடுத்ததாக நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகம் மற்றும் தளபதி பயிலகம் கணினியகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு பிரயோஜனமான மாணவர்களுக்கு பிரயோஜனப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து, அதாவது கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு டிஜிட்டல் முறையில் ஒரு மிக அழகான ஒரு வகுப்பறை ஒன்று அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். இதன் ஒட்டுமொத்த செலவு 25 லட்சம் ரூபாய் செலவில் இது அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் கரங்களால் வழங்கி வைக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் இந்த அப்டேட்டையும் வந்து நம்ம சொல்லிக்கொண்டு இன்றைய
இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய கிளை ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு சேர்த்து தளபதி பயிலகம் மற்றும் தளபதி கணினியகம் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. புஸ்ஸி ஆனந்தண்ணா தலைமையில் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது மாணவர்களுக்கு மிச்சமும் பிரயோசனமான ஒரு விடயம். இப்படியான நிறைய விடயங்களை தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதிகளிலும் முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த வீடியோ மூலமாக நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி இந்த பதிவை நான் இடுறேன்.
அதற்கு அடுத்ததாக இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாமக்கல் கிழக்கு மாவட்டம் சார்பாக 4 லட்சம் ரூபாய் செலவில் 9 கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு சீர்வரிசையுடன் தங்க நாணயமும் இன்றைய தினம் திரு புஸ்ஸி ஆனந்தண்ணா அவர்களின் பொற்கரங்களால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இதில் கலந்து கொண்ட 800 பேருக்கு உணவும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் வலைபேச்சில் இருக்கிற பிஸ்மி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக புஸ்ஸி ஆனந்தண்ணா பேசிய ஒரு வீடியோ வந்து தற்போது சமூக வலைதளங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் எதிரிகளால் வேண்டுமென்றே பரப்பப்படுகின்றது. அது தொடர்பான வதந்திகளையும் அது தொடர்பான பொய்யான பொருட்டுகளையும் சொல்லி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான சில குருட்டுத்தனமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த
கர்ணா தளபதி பேருடையவர்களே, வீர தளபதி பேருடையவர்களே, பழனி அவர்களே, ஆலங்குடி சிவா அவர்களே, திருவரங்குளம் ஆதி தளபதி பேருடைய அவர்களே, கந்தர்வகோட்டை பிரசாத் சுரேந்தர் அவர்களே, கரம்பக்குடி சதீஷ் அவர்களே, குன்றலூர் கோயில் கருணா தளபதி பேருடைய அவர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. புஸ்ஸி ஆனந்த் அண்ணா பேசின வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் எதிரிகளால் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோவுக்கு வந்து வலைபேச்சில் இருக்கிற பிஸ்மி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. இந்த வீடியோவில் வந்து இவர் இப்படி சொல்கிறாரு, இதையெல்லாம் விஜய் வந்து கண்டுக்காம தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து இவர் ஒரு வீடியோ ஒன்று சொல்லி பேசி போட்டிருக்காரு. அவருடைய வலைபேச்சுங்கிற ஒரு சேனலில் வந்து அவர் போட்டிருக்கிறார். அந்த சேனலில் வந்து அவர் என்ன பேசிக்கார் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டுக்கு பார்த்துட்டு அதுக்குரிய ரீப்ளே வந்து நம்ம
பெண்மணி மாயவரத்திலிருந்து சிதம்பரத்தை நோக்கி பஸ்ல போயிட்டு இருக்காங்க. இப்ப கண்டக்டர் வந்து எந்த ஊருக்குமா போகணும், எத்தனை டிக்கெட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கண்டக்டர் கேட்கும் போது இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுக்காரர் பேருக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என்னன்னா இவங்க போக வேண்டிய இடம் வந்து சிதம்பரம், அதே நேரம் இவங்களுடைய கணவருடைய பெயரும் சிதம்பரம். அதனால இவங்க வாயை திறந்து சிதம்பரத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் பேருக்கு வந்து ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இவங்க கணவர் பேர் சிதம்பரங்க, இவங்களுக்கு சிதம்பரத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொன்னதாகலாம் அந்த காலத்துல பேசுவாங்க. அதை விட இன்னொரு சம்பவம் வந்து ரொம்ப ஒரு ஹைலைட் ஆனது என்னன்னா, ஒரு பெண்மணியினுடைய கணவர் பெயர் வந்து ரங்கநாதன். இப்ப இவங்க டி நகர்ல இருக்கிற ரங்கநாதன் தெருவுக்கு வந்து அடிக்கடி பர்ச்சேஸ் பண்றதுக்கு போவாங்க. ஆனா அவங்க வாயிலிருந்து ரங்கநாதன் தெருனே வராதான். அவங்க வீட்டுல உள்ள குழந்தைங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு போவாங்கன்னா, நான் அப்பா தெருக்கு போறேன், அப்பா தெருவுல வந்து துணி எடுக்க போறேன், அப்பா தெருவுல வந்து காய்கறி வாங்க போறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போவாங்களாம். ஏன்னா அவங்க வாயிலிருந்து கடைசி வரைக்கும் ரங்கநாதன் தெருன்னே வரவே வராதான். என்ன காரணம்னா தன்னுடைய கணவர் பெயர் ரங்கநாதன் அப்படிங்கிறதுனால இப்படித்தான் ரங்கநாதன் தெருவையே சொல்லுவாங்களாம். இப்படி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஒரு பெண்மணி வந்து சிதம்பரத்துக்கு வந்து பஸ்ஸில் போகிறாங்களா, இவங்க வந்து கணவன்ட பேரை சொல்லவே மாட்டாங்களாம். ஏன்னா கணவன்ட பேரை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு பயமாக அந்த காலத்து பெண்கள் வந்து கணவன்ட பெயரை வந்து சொல்கிறது இல்லையா. இவங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து சிதம்பரத்துக்கு போகணுமா. சிதம்பரத்துக்கு போகிற டைமில் பஸ் கண்டக்டரை வந்து இவங்க சிதம்பரம் என்று சொல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கும் ஒரு டிக்கெட் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம், ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற அதாவது அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்படி பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இப்படி எல்லாம் வந்து போக்கில் வந்து அவங்க ஏரியாவில் இருக்கிற அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து தான் ஒன்றா வந்து பஸ்ஸில் போகிறது. இவர் சொல்கிற கதையை நல்லா தெளிவாக கேட்டிக்கிறேன், நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி உங்களுக்கு வடிவாக விளங்கும். என்ன பிரச்சனை சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் சொல்கிற கதையை வச்சு பார்க்கும்போது, அதாவது ஒரு பெண்மணி வந்து சிதம்பரத்துக்கு போகிறதுக்கு அவங்களோட வீட்டுக்காரன்ற பேரை வந்து சொல்கிறதுக்கு பயப்பட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்காரர் ஊருக்கு ஒரு டிக்கெட் ஒன்று தாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, அவங்க வீட்டுக்காரர் பேர் சிதம்பரங்க, அதனால் அவங்க வீட்டுக்காரர் பேரை சொல்ல மாட்டாங்க. அதாவது அப்படியே போகும்போதே வந்து ஏரியாவில் இருக்க எல்லாத்தையும் ஒன்றா தான் ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த பஸ்ஸில் வந்து போகும்போது எல்லாரும் ஒன்றா தான் போகிறாங்க.
நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மடத்தனமான ஒரு இது வந்து ஒரு கட்டுக்கதை, பழைய ஒரு கதையை வந்து இவர் இதற்கு உதாரணமாக காட்டுறாரு. என்ன காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அண்மையில் பேசின புஷியானந்தண்ணா பேசும்போது, அதாவது ஒரு கருணா விஜய் என்று சொல்லி வரும்போது கருணா தளபதி பெயருடையவரே அப்படின்னு சொல்லி அவங்க தளபதி விஜய் அவர்கள் மீது உள்ள மரியாதையின் காரணம், பயத்தின் காரணமாக இல்லை, மரியாதையின் காரணமாகத்தான் வந்து அப்படியே இவர் சொல்ற கதை உண்மையாகவே இருந்தாலும் கூட ஒரு மனைவி வந்து கணவர் பெயரை சொல்றதுக்கு பயத்தில் இல்லை, அது ஒரு மரியாதை நிமித்தமாக சில பெண்கள் சொல்லாமல் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் இது ஒரு மரியாதை நிமித்தமாக அவர் அப்படி, அதாவது புஷி ஆனந்தண்ணா அவர்கள் வந்து இப்படி வந்து தளபதி விஜய் அவர்களுடைய பெயரை கூட சொல்லக்கூடாது என்று நினைக்கிறது அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. அதே டைம்ல மற்ற யாரையும் வந்து அப்படி சொல்ல வேணாம் என்று சொல்லி திணிக்கையும் மேலாது, அதுவும் சரியில்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நம்ம மறுக்கையில் இது என்ன சொல்றாரு இவர் வலைப்பேச்சு இதில் வந்து இவர் போட்டிருக்கிற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இவர் எப்படி சொல்ல வராரு தெரியுமா? தளபதி விஜய் அவர்கள் மீது பயத்தின் காரணமாகத்தான் புஷி ஆனந்தன் அவர்கள் வந்து தளபதி விஜய் அவர்களுடைய பெயரை கூட வந்து சொல்ல இல்லை, இப்படி ஒரு சர்வாதிகாரியா விஜய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்தில் தானே வந்து அவருடைய வீடியோ இதெல்லாம் வந்து எப்படி தெரியுமா உங்களுக்கு? valaipechu bismi உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியும். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து தளபதி அரசியல் வருகையிலிருந்து எல்லா விதமான விஷயத்தையும் ஒரு அர்த்தமில்லாமல் ஒரு எதிர்க்கிற ஒரு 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 மூடன் என்று சொல்லக்கூடிய அளவு, ஒரு ஒரு முட்டாள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எத்தனை வாட்டி வந்து இந்த பிஸ்மிக்கு செருப்பால் அடித்தாலும் இவன் திருந்தவே மாட்டான். கூலத்தனம். அதாவது இங்கே பாருங்க, இந்த வீடியோ போட வேண்டிய ஒரு தேவையே இல்லை, ஒரு ரெக்வஸ்டாக கூட வச்சிருக்கலாம். இவர் சொல்லுவார் எப்பயும் வந்து தளபதி விஜய்க்கும் எனக்கும் இடையில வந்து ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கி, நாங்கள் நேரில் எல்லாம் சந்திச்சு பேசிக்க வேண்டும். இப்போ இவர் வந்து ஒரு இவர் வந்து உண்மையிலேயே வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் தளபதி விஜய் மீதும் அக்கறை கொண்டவராக இருந்தால் இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம், நேரடியாக சந்திக்கும் போது சொல்லியிருக்கலாம், அல்லது நிர்வாகிகள் யாரையும் தொடர்பு பண்ணி கூட இதை வந்து இந்த ஒரு நல்லது நினைக்கிற ஒருத்தர் வந்து இப்படியான முறைகளை தான் கையாளுவாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னை வரைக்கும் தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசி சினிமா சார்ந்த செய்திகளை சொல்லித்தான் வந்து அவருடைய சம்பாத்தியம் இருந்து கொண்டு இருக்கு. இருந்தும் ஒரு நன்றி கெட்டத்தனமாக ஒரு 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 அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு சொர்க்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்க மாதிரியும் வேற யாரும் வந்துவிடக்கூடாது, இவர் வரக்கூடாது, இவர் தகுதியானவர், அதாவது தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு தகுதி இல்லையா, ஆனால் வலைப்பேச்சில் இருக்கிற பிஸ்மிக்கு தகுதி இருக்கான். அப்போ ஒரு நடிகனாக இருந்து அரசியலுக்கு அவர் நடிகனாக மட்டுமல்ல இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னுக்கு போட்டிருந்த விடயங்களையும் பார்த்துருப்பீங்க, எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் அடுத்து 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 மக்களுக்காக ஒரு கவர்மெண்ட் ஒரு ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய அனைத்து விதமான வேலைகளையும் தற்போதிலிருந்தே அவருடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் அதுக்குரிய மாதிரி ஏற்பாடு படுத்தி தயார்படுத்தி அனைத்து விதமான வேலைகளையும் செஞ்சு கொண்டு வரக்குள்ள அவங்களுக்கு வாழ்த்தாட்டியும் பரவாயில்லை. இவங்களை போல ஆக்கள்லாம் வந்து வாழ்த்த வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை.
வாழ்த்தாட்டியும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஊதி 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 ஒரு பெருசாக்கி அதை ஒரு சர்ச்சையாக்கி அதில் இருந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி யூடியூப்பில் வீடியோஸ் போட்டு இன்னும் ரெவன்யூ பார்க்கணும், ஏர்னிங்ஸ் பார்க்கணுங்கிறது மட்டும்தான் இந்த வலை பேச்சில் இருக்கிற இந்த பிஸ்மி போன்ற ஆட்களுக்கு வந்து உண்மையிலே வந்து அதுதான் நோக்கமாக இருக்கு. நம்ம இந்த பிஸ்மிக்கு நம்ம என்ன சொல்ல வாரோம் தெரியுமா? அந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல வாரது, பிஸ்மி நீங்கள் உண்மையிலேயே தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் மீது அக்கறை கொண்ட ஆளாக இருந்தால் அல்லது இவர் நல்லா வரணும்னு சொல்லி உங்களோட மனசில் இருந்தால் வந்து நீங்கள் நேராக சந்திச்சோ அல்லது தொலைபேசி வழியாகவோ அல்லது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டோ நீங்கள் அவருக்குரிய அறிவுரையை சொல்லியிருக்கலாம். இப்படி கீழ்த்தனமான வேலைகளை தொடர்ச்சியாக செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிஞ்ச செருப்பால் அடிக்கிறதை தவிர வேற ஆப்ஷனே எங்களுக்கு இல்லைங்கிறத வந்து இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.